வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாக நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விரய குருவாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த குரு பார்த்தீங்கன்னா இன்னொரு 15-20 நாளில் உங்களுக்கு ஜென்ம குருவாக வந்து செயல்பட போகிறார். அப்போ குரு உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காருங்க. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து இன்னொரு 15 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தில் சூரியன் கூட சேர்ந்து உட்காந்துருப்பாங்க. அவர் விரய குருவாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். ஸோ விரய குரு அப்படின்னா அது சூரியன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கும் பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் காசு பணம் கொடுக்கறது, இல்லை ஏதாவது இடம் வாங்குறது வைக்கிறது. ஏன்னா ஒரு விரய குரு இல்லை, அது சுப விரயம் அப்படிங்கனால ஏதாவது இடம் வாங்குறது வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து செலவழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது வீடு வாசல் வாங்கணும் வைக்கணும்னா அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு வந்து மேபி ஓடிக்கிட்டு இருந்திருக்கலாம். இப்போ இந்த குரு பார்த்தீங்கன்னா இன்னொரு 15 நாளில் உங்களுக்கு ஜென்ம குருவாக வந்து செயல்பட ஆரம்பிச்சுவார். ஸோ ஜென்ம குருவாக செயல்படும் போது இது வரைக்கும் திருமணத்துக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே சூப்பரான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னங்க எப்போ வந்தாலும் இதை தான் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா நமக்கு சுக்கிரனோட வீட்டில் போய் உட்கார போகிறாங்க. ஸோ இந்த சுக்கிரனும் குருவும் எப்போ சம்மந்தப்பட்டாலுமே அந்த வருஷம் இல்லை அந்த நபர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதுமே இந்த ரிஷபராசியில தான் குரு இருக்க போறாரு அப்படிங்கனால ரொம்பவே நல்லபடியான யோக பாக்கியத்தை வந்து உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. ஸோ அப்போ கட்டாயம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா உங்களுக்கு ராசிலேயே உட்காந்து 5, 7, 9ஆம் பாவங்களை பார்க்க போறாரு அப்படிங்கனால கட்டாயம் இந்த வருஷம் 99% திருமணம் அப்படிங்கிறது முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தில் ராகு உக்காந்துருக்காரு. ஸோ 11ஆம் பாவத்தில் ராகு உட்கார்றது நல்லபடியான யோகத்தை, ஏன்னா லாபஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். வேலை எதுவும் மாறுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து மாறக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவுக்கு வந்து இருக்குங்க. ஐந்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காரு. ஸோ ஐந்தாம் பாவத்தில் கேது போய் உட்கார்றது பூர்வீக சம்மந்தமான சொத்து பத்து விஷயங்கள், இது வரைக்கும் அந்த சொத்து பத்து எங்களுக்கு முடியவே இல்லை, இல்லை அந்த சொத்து எப்படி நாங்கள் கரெக்ட் பண்ணுறதுனே தெரியல, அதில் நிறையா பிரச்சனைகள் வில்லங்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இப்போ அது எல்லாமே முடியக்கூடிய ஒரு நல்லபடியான நேரம் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுவும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியான யோகங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா குரு கேதுவை வந்து பார்க்க போறாரு அப்படிங்கிறனால ஜீவ சமாதிகளுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி 10ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காருங்க உங்களுக்கு. ஸோ 10ஆம் பாவத்தில் சனி ஆட்சியில் உட்காந்தா கட்டாயம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் அவர் சனியாக தான் செயல்படுவார் அப்படிங்கிறனால கொஞ்சம் அலைச்சலை வந்து அதிக அளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் அதிக அளவுக்கு அலைச்சலோடு அந்த வேலையை நம்ம போய் முடிக்கிற மாதிரியான சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்கும். அவர் 10ஆம் பாவத்திலேருந்து 12ஆம் பாவத்தை வந்து பார்த்துக்கிட்டே போகிறப்ப விரயம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்குது. ஏன்னா சனியும் பார்க்குறாரு, குருவும் வந்து ஜென்மத்தில் போய் உட்கார்றாரு, ராசிலேயே உட்கார்றாரு அப்படிங்கிறனால கட்டாயம் ஒரு நல்லபடியான வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய யோகமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி உடல் நலத்தையும் கொஞ்சம் வந்து பார்த்துங்க. ஏன்னா ஜென்மத்தில் குரு போய் உட்கார்றாரு அப்படிங்கிறனால கொஞ்சம் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது வந்து நல்லது. ஏன்னா 5ஆம் பாவத்தில் கேதுவும் போய் உட்காந்துருக்காரு அப்படிங்கனால கொஞ்சம் உடல் நலத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி மற்றபடி யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 90% கொடுக்குற அளவுக்கு ரொம்பவே யோகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2024 புத்தாண்டு ரொம்பவே சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எல்லா கிரக நிலைகளுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறனால சிறப்பான ஒரு வருடமாக வந்து உங்களுக்கு அமையும். ஸோ நீங்கள் என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ அந்த அம்மன் கோயிலில் சுக்கிரஹோரையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை இல்லை புதன் ஹோரையை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ அந்த சுக்கிரன்லேயோ இல்லை புதன்லேயோ போய் அந்த நவகிரக வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியாக இன்னும் அற்புதமான ஆண்டா அந்த வருடம் உங்களுக்கு அமையும்.